அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் உச்ச பயிற்சி காரணமாக எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன இவை நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார் லாபஸ்தானத்தில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டு விரயத்தில் அவர் உச்சம் பெற்றாலும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சிம்ராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் பொதுவாக பகவானை பொறுத்தவரைக்கும் முழு சுப கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வையே அலகிலாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார் மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் நேரெதிராக சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு ஒருவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர பலத்துடன் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே எண்ணி மூன்றே உங்கள் விதி நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெற போகின்றன என்று பார்க்கும்போது பொதுவாகவே அவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளிக் கொடுப்பார் மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் சிறு சிறு நகர்வும் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிரடியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய பயிற்சி குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச ராசியில் உச்சமும் பெறுகிறார் எனவேதான் இந்த வேலை என்பது அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் பிறப்பான தருணமாக அமைய போகிறது எனவேதான் எண்ணி மூன்றே நாளில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான மாற்றத்தை உச்ச உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவானை சுக ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் விளம்பரும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விட மாட்டார் குரு பகவான் சாதக சூழலில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் இருந்தாலும் கூட குரு பகவானிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் வராமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர குரு பகவானிடம் இருந்து தோஷமோ சிரமமோ பிரச்சனையோ எதுவுமே வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவேதான் நவ கிரகங்களுமே குரு பகவான் ஒருவரை மட்டும்தான் சம கிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ பார்க்கப்படுகிறது எந்த ஒரு கிரகமும் குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு ஏனென்றால் குரு என்பவர் ஆசானாக பார்க்கப்படுகிறார் அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாரங்க அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது திருமண Ам. உள்ளிட்ட பல எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உங்களது விதிமாறும் தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுப்பதால் பொருளாதார ரீதியான உச்சபட்ச மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க தவற டாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் போது சூழல் சிக்கல் நிறைந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றி கொடுப்பார் என என்றால் அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் வளம் பெறுவதைக் காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என என்றால் அவர் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் சிறப்பான நன்மை அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது அற்புதமான நேரமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த வேளையில் வலுப்படுத்துகிறது அப்படி வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களது விதி மாறும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தனது சொந்த ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு பகவான் தனது சொந்த ராசியை பார்ப்பதால் தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதி மாறுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்தி கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவேதான் இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான வீண் செலவுகள் சுப விரயங்களாக மாறும் வலுவாக இருப்பின் சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் விலகும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் வாழ்வில் காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமை இனிமையான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகம் இந்த தருணத்தில் எதையும் சமாளித்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல் நிறைவாக கிடைக்கிறது எனவே கடைசி நேரத்தில் கூட மிகப்பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது அஷ்டமாதிபதி விரயத்தில் உச்சம் பெறுவது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அரசியல் கலைத்துறை உள்ளிட்ட துறைகள் ரீதியான பணிகளில் வியக்கத்தக்க வகையில் அதிரடியான மாற்றம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் கேட்ட இடத்தில் சலுகைகள் கிடைப்பதோடு இந்த தருணத்தில் நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் வாழ்க்கை துணை வழியில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை துணிச்சலுடன் எதிர்கொண்டு சிம்மராசிக்காரர்கள் அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது இடமாறுதல் தொழில் மாறுதல் என மாற்றம் ஏற்பட்டாலும் அவை மன நிறைவுக்கும் மன நிம்மதிக்கும் குறைவில்லாத வகையில் அற்புதமாக கைகூட போகிறது பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும் தசாபத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலங்கள் வாங்குதல் விவசாய உபகரணங்கள் வாங்குதல் போன்றவை சாதகமாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடுகிறது மேலும் இந்த தருணத்தை சிம்ம ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றைய நாளில் எதிர்பாராத நல்ல மாற்றம் நிச்சயமாக कैकम